Hi friends, welcome to our channel. Friends, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, easypanindia.in அப்படிங்கிற வெப்சைட்டில் டூ வீலர் ஃபோர் வீலருக்கான இன்சூரன்ஸ் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் இன்சூரன்ஸுடைய டைப்ஸ் எல்லாம் என்னென்னலாம் இன்சூரன்ஸ் இருக்குது, என்ன மாதிரியான விஷயத்தை நம்ம கவனிக்கணும் இன்சூரன்ஸ் போடும் பொழுது அப்படிங்கிற முழு டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு முழுமையான முறையில் புரியும். முறையான இன்சூரன்ஸ் இல்லாமல் நீங்கள் டூ வீலரோ ஃபோர் வீலரோ நீங்கள் ஓட்டுனீங்க அப்படின்னு சொன்னால், ஃபஸ்ட்டு டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2000 ருபீஸ் வந்து ஃபைனும், சீக்வன்ஸாக நீங்கள் திரும்ப திரும்ப அதே நீங்கள் தப்பு செஞ்ச அப்படின்னா 4000 ருபீஸ் உங்களுக்கு ஃபைனும் வந்து பெனால்ட்டியாக போட்டுருவாங்க. அதனால் வந்து ஒவ்வொரு மோட்டார் வெஹிக்கிளும் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இன்சூரன்ஸ் வந்து கண்டிப்பாக செஞ்சுருக்கணும் அப்படிங்கிறது கவர்மெண்ட்டுடைய ரூல்ஸ். சரி, இப்போ நீங்கள் அந்த மாதிரி இன்சூரன்ஸ் எடுக்கும் பொழுது கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் அப்படின்னு சொன்னால் டைப்ஸ் ஆஃப் இன்சூரன்ஸ். இப்போ இன்சூரன்ஸுடைய வகைகளில் முக்கியமாக வந்து மூணு விஷயத்தை வந்து நீங்கள் பார்க்க முடியும். ஒன்று தேர்ட் பார்ட்டி, இரண்டாவது ஓன் டேமேஜ், மூணாவது காம்ப்ரிஹென்சிவ். இதுக்கு பம்பர் டு பம்பர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ இந்த மூணில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட் பார்ட்டி அப்படிங்கிறது மேண்டட்டரி. அதாவது கண்டிப்பாக வந்து குறைந்தபட்சம் இந்த தேர்ட் பார்ட்டியாவது நீங்கள் கண்டிப்பாக எடுத்திருக்கணும். அதுக்கு பிறகு ஐஆர்டிஏன்னு சொல்லக்கூடிய இன்சூரன்ஸுடைய அந்த அத்தாரிட்டி அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ஓன் டேமேஜ்னு சொல்லக்கூடிய இந்த பாலிசியும் நீங்கள் எடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ சமீபமாக வந்து வந்திருக்கக்கூடிய அந்த சர்க்குலரில் இந்த விஷயத்தையும் மேண்டட்டரி பண்ணியிருக்காங்க. அப்போ ஒன்று குறைஞ்சபட்சம் தேர்ட் பார்ட்டியாவது எடுத்துக்கணும், அல்லது ஓன் டேமேஜோடு சேர்த்து எடுத்துக்கணும். மூணாவது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் காம்ப்ரிஹென்சிவ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு bumper to bumper first party அப்படின்னு சொல்லுவாங்க. இது உங்களுக்கு கொஞ்சம் காஸ்ட்லியாக வரும். அதாவது முழு வெஹிக்கிளுக்கான இன்சூரன்ஸும் இதில் உங்களுக்கு கவர் பண்ணி கொடுப்பாங்க. ஆனாலும் கூட உங்களுக்கு இதில் ரேஷ் டிரைவிங் பண்ணுறீங்க, ஓனர் இல்லாத இன்னொருத்தரை வந்து வண்டி எடுத்துகிட்டு போயிருக்கிறாரு, அந்த மாதிரி நேரத்தில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி நேரத்தில் காம்ப்ரிஹென்சிவாக எடுத்திருந்தாலும் கம்பெனி எந்த வகையான கிளைமும் கொடுக்காது. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி காம்ப்ரிஹென்சிவ் நீங்கள் எடுத்திருந்தாலும் எலக்ட்ரிக்கல் பார்ட்ஸ்ன்னு சொன்னால் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிளைம் வந்து கொடுக்க மாட்டாங்க. ஆக இந்த மூணு வகையில் முதல் தேர்ட் பார்ட்டி அப்படிங்கிறது சீப் அண்ட் பெஸ்ட்டாக உங்களுக்கு இருக்கும், பெரும்பாலும் நீங்கள் அதே போட்டுக்கலாம். ரெண்டாவது ஓன் டேமேஜ் அப்படிங்கிறது ஐஆர்டிஏவோட அந்த நாம்ஸின் அடிப்படையில் நீங்கள் தேர்ட் பார்ட்டி போடும் பொழுதே உங்களுக்கு அந்த ஓன் டேமேஜ் அப்படிங்கிறத கேட்கும். நீங்கள் அதை ரெண்டையும் இன்க்ளூட் பண்ணியே நீங்கள் போட்டுக்கலாம். காம்ப்ரிஹென்சிவ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா காஸ்ட்லியாக இருக்கும். ரெண்டாவது கிளைமுடைய ப்ராசஸ் வரக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு முழுமையான முறையில் கிளைம் வருமா வராதா அப்படிங்கிறத நம்ம எந்த வகையான ஷூரிட்டியும் கொடுக்க முடியாது. ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அமௌண்ட் ஆஃப் இன்சூரன்ஸ். ஒரு வண்டிக்கினுடைய இன்சூரன்ஸ் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ ஆகும் அப்படிங்கிறத நம்ம அக்யூரஸாக நம்ம சொல்லவே முடியாது. ஒரு அப்ராக்சிமேட்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு தேர்ட் பார்ட்டி அப்படின்னு சொன்னால் நம்ம ஒரு 1000 ருபீஸ் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். அப்பான் எதை வச்சு இதை வந்து கால்குலேட் ஆகுது அப்படின்னு சொன்னால் ஒரு வண்டி எடுத்து எவ்வளோ நாள் ஆகுது அப்படிங்கிறதையும் அந்த வண்டியினுடைய சிசி பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு அமௌண்ட் வந்து கால்குலேட் ஆகும். உதாரணத்துக்கு ஒரு 125 cc இருந்துச்சுன்னு சொன்னால் அதுக்கான அமௌண்ட் வேரி ஆகும். அதே மாதிரி ஒரு அதை விட அதிகமாக இருக்குது, அதை விட கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த வண்டியினுடைய சிசியை பொறுத்தும் என்ன அப்படின்னு சொன்னால் இன்சூரன்ஸுடைய அமௌண்ட் வந்து டிஃபர் ஆகும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐடிவி வேல்யூ, அதாவது அந்த வெஹிக்கிளுக்கு எவ்வளோ அமௌண்ட்டுக்கு நீங்கள் இன்சூரன்ஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறது. மேபி இது ஒரு பெரிய விஷயம் இல்லை, இதுக்கு நீங்கள் ஐடிவி வேல்யூ லோவாக போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா முக்கியமான விஷயம், இப்போ இன்சூரன்ஸுடைய விஷயங்களில் கேஒய்சி அப்படிங்கிறத மேண்டட்டரி ஆக்கியிருக்கிறாங்க. அதாவது ஒரு பாலிசி நீங்கள் வந்து இஷ்யூ பண்ணுறீங்க அப்படின்னா ஆதார், பேன், ஆர்சி இந்த மூணு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்கள் கையில் இருக்கும். ஆதாரும் பேனும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மோஸ்ட்லி ஒரே மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு கேஒய்சி வெரிஃபிகேஷன் சீக்கிரம் முடிஞ்சிடும். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிளான ப்ராசஸ் தான். ஆனால் இதுக்கு முன்னால் நீங்கள் செய்ய வேண்டிய, கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருப்போம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். இது போன்று அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.